கையிலாய வாசலிதோ வந்தாரு. அந்த கங்கையும் மான்மழு திங்களை அணிந்தவர் ஒயிலை நாடே சரிதோ வந்தாரு. இவர் கையிலாய வாசலிதோ வந்தாரு. இந்த கங்கையும் மான்மழு திங்களை அணிந்தவர் ஒயிலை நாடே சரிதோ வந்தாரு. கைலாய வாசல் வந்தார் கன்னி பார்வதியோடு. கைலாய வாசல் வந்தார் கன்னி பார்வதியோடு. ஒயிலாய் நடை நடந்து மகள தலை போற்ற உப்பர்கள் தலை போற்ற அந்த ஒன்று மாமரை மீதில் ஆடிடும், ஒன்று மாமரை மீதில் ஆடிடும், ஒன்று மாமரை மீதில் ஆடிடும். இந்த கத்திய தயாபரன் கைலாய சம்போ சகர மகாதே. அப்பர சுந்தரர் மாணிக்க வாசகர் சமயம் திருஞான சம்பந்தர் சமய குரல்கள் 64 நாயன்மார்களே நால்வர்களும் நடந்தாரே.
சாமி.
அது போலும் யாரும் இல்லாவிட்டாலும் கூட என் குண்டோதரன் இருக்கிறான்.
இருக்காரு குண்டாதான் சாமி. அவன் எப்பவுமே குண்டாதான்.
அருள் கங்காதர் நாகமரணி ஈசன் பேசல் மகேசல் உமா பாகல் இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு நாமதேயம் படைத்த முக்கந்தாரி ஆகிய பரம கடவுளாகிய பக்தர்கள் இதை கேட்டால் ரத்தம் கொடுக்கக்கூடிய ரத்தால் வந்திருக்கிறேன்.
சாமி அமருங்க. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்கள் இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அப்பன் இல்லாமல் ஒரு அன்னை இல்லை.
இறைவா இறைவா
அப்பன் இல்லாமல் ஒரு அன்னை இல்லை. அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை. அப்பன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை. அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இங்க பாட்டில் நம்பிக்காமல் அடிக்கும்படியான அநேகம் தீர்க்க வந்தனம் இறைவா.
சிவாய நம வென்று, சிவாய நம வென்று சிந்தித்து இருப்போர்க்கு,
சிவாய நம சிந்தித்து இருப்போர்க்கு.
சிவாய நம வென்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் ஏது. சிவன் ஐந்தெழுத்தை தினம் ஓது. நமச்சிவாயம் என்று நாள்தோறும் துதிப்போருக்கு உலகத்திலே எந்தவித குறைபாடும் இருக்காது.
ஆமா.
அவனே அவனே என்னும் ஆணவத்தை விடுத்து சிவனே சிவனே என்னும் நமச்சிவாய மந்திரத்தை தொடுத்து நாள்தோறும் ஜபித்தால் அவர்களுக்கு எக்குறையும் வராது.
ஆ ஆ ஆ
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன், உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுல்லாமைய மதி வேணியல் அழகையின் ஜோதி அம்பலத்தாடுவார் மலர்ச்சிதம்படி வாழ்த்தி வணங்குவோம். நீ சொத்துலகேந்திய ஜோதி மாண்டவன், சொட்டுலகேந்திய ஜோதி மாண்டவன் போற்றுடன் நடிபருந்தி கைத்தொழ கட்டுளை மூட்டிய கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே. எமது திருவிளையாடல்களை சொல்ல வேண்டுமென்றால்
ஆ
ஒரு நாள் போதுமா? இன்று ஒரு நாள் போதுமா?
ஆ
நானும் இந்த கும்பலுக்கு வந்த நாளிலிருந்து நான் யாருன்னு கூட முழுதாக சொல்ல முடியாத போகுது.
ஆ ஆ
ஏன்னா அதுக்கு என்ன காரணம் என்றால், மழை ஒரு பக்கம், நமது மக்கள் ஒரு பக்கம்.
ஆமா ஆமா, மக்கள் ஒரு பக்கம்.
எல்லாரும் வாஜாரா போச்சா?
ஆமா,
யாராவது ஒரு வாஜார் ரெண்டு வாஜார் ஒரு கும்பல் இருக்கணும்.
ஆனா நீங்க தான்
மீதி மாணாக்களாக இருந்தால் பரவாயில்ல. இது எல்லா வாஜார்
ஐயா, இந்த கும்பலுக்கு நீங்க தான் வாத்தியாரு. இந்த உருவமைப்பு உலகத்துக்கே நீங்க தான் வாத்தியாரு.
நான் வாத்திட்டா என் பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு தான் வாத்தியும் பேரு, எனக்கு இல்லை.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
ஆனால் நானும் வாத்தி தான். எப்படி
ஆ எப்படி நீ சொன்னாதான் தெரியும் சாமி.
தெரியாது இல்லையா?
ஆ தெரியாது.
மான் பிடித்தேன் முயல் மிதித்தேன் எவரும் காண மன்றுதனில் அனெடுத்து நீர்த்து வந்த ஊர்பருத்த யானை கொன்று திறப்பா உவப்பான தலைக்கறிக்கு
ஆ நீத்து வந்தால் ஆ
இந்த
உகந்திரையா மீன் பொறித்த விழிமணவான் ஒரு பங்கு என்று மேலான வளர்ச்சி மிகவே உண்டீர்.
உகந்தீர் ஐயா. ஆ
ஏய் அங்கே தான்
ஆ
கான் புரிந்திய காலத்தே நாதா உம்மை கழுக்கள் வந்து சுற்றுவதும் காணத்தாமோ.
ஆமாம்.
தாருகாவரிசிகள்
ஆ
தன் மனைவியுடைய கற்பின் மகுதியாலே
உட்கார உட்காரு உட்காரு
ஆ
எங்களுக்கு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அவிப்பாகத்தை மறுத்து தாமே கடவுள் என்று இருமாந்திருந்தார்கள்.
மறுத்து ஆ
அவர்களுடைய இருமாப்பை அடக்க வேண்டும், ஆணவத்தை ஒடுக்க வேண்டும் என்று
ஒரு வீடு வந்து
ஆ
பிச்சாந்தியாகிய சென்று
என்று
சோறு துண்டுறதுக்கு வீட்டுக்கு வருது.
தாருகாவரிசிகளிடத்திலே பிச்சை
ஆ
சரி, வர வீடியோ எடுக்கிறேன்.
கேட்க, அவர்கள் பிச்சை இட காமப்பாளர் உற்று நோக்க ஒவ்வொருத்தையும் 5 புள்ள கொடுத்துருந்தாங்க.
ஆமா ஆ அப்பா பெரிய ஆள் போடுறீங்க, அப்பயே கொடுத்துருவீங்க போல் இருக்கு.
ஆமா, எதுல
ஆ
8000 பேர்கள், 8000 பேர்களுக்கும் 40,000 சீக்குமாக பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ
அந்த தாருகாவர்கள் 8, இவங்க 40, 48,000 ரிஷிகளும் என்னை கொல்லுவ வேண்டும் என்று அபிசாரா யாகத்தை செய்தார்கள்.
ஆமா. ஆ நீங்களும் ஆ ஆ
அந்த யாகத்திலே முந்தி முதலாக மான் தோன்றியது, விடுத்தார்கள், பிடித்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
மழு தோன்றியது, விடுத்தார்கள், பிடித்தேன்.
ஏன் கம்ப்யூட்டர் நீ
ஆ
அத்தி என்ற யானை தோன்றியது,
நாடகம் நடக்கிற ஒரு கம்ப்யூட்டர் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
விடுத்தார்கள், பிடித்தேன். புலி தோன்றது, அரவம் என்ற பாம்பு தோன்றியது.
கஷ்டப்பட்டு அவன் கூத்து வைக்கிறான்.
ஆ
கொஞ்சம் லட்சம் கிடையாது.
எல்லாத்தையும் முடிச்சு முடி வச்சுக்கிட்டேன்.
நீங்களாம்
ஆ
மான் பிடித்தேன்,
தேவையில்லாத வேலை பண்ணுங்கிற சொல்லு.
ஆ
முயல் மிதித்தேன், எவரும் காண மன்றுதலில் ஆடெடுத்தேன் மிகுத்து வந்த
ஆ ஆமா.
என் அண்ணன் ஜபிக்கிறார்.
ஆ ஆ. அவர் சமைச்சா போனா நம்ம சாப்பிடுமா சாமி?
மாமா, நான் கூத்து முன்னால இல்லை மாமா.
ஆ? அந்த அம்மா அவங்க மாதிரி சமைச்சா நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நீ கூத்து இல்லை.
இப்படி பல்வேறு திருவிழாக்களை
ஆ
ஐயோ, என்ன
புரிந்த
ஆ
கேட்டால்
எம்பெருமானாகிய அந்த நாராயணனுக்கு இவர் மைத்துனர்,
ஆ ஆஹா.
நீ தான் ஆடுவ.
உமையவளுக்கு இவர் கணவர்.
கணவர்.
இந்த உலகத்துக்கெல்லாம் பொதுவான தந்தை உலக தந்தை.
ஆஹா.
ஆமாண்டா, இப்ப தெரியுதா?
ஆமாங்க, புரிஞ்சது சாமி.
என் பேர் என்ன?
கைலாயத்தில் வாழக்கூடிய பரமக்கடவுள்.
ஆ, பரம்பொருள்.
பரமக்கடவுள். ஆமா, பரம்பொருள்னு சொல்லுவாங்க. ஆமா.
நடப்பன பரப்பன நீந்தவன ஊர்வன நால்வகை பிறப்போடு எழுவகை தோற்றத்தோடு பிறந்த அனைத்து ஜீவ ஜந்துக்களுக்கெல்லாம்
அண்ணியா அது எதுமா
ஆ
இருக்கின்றதே உயிர்.
இங்கே வா.
ஆமா
அந்த ஜீவனுக்கு சொந்தக்காரன் இந்த ஜீவநாயகனாகிய சிவம்.
பாய் போட்டுக்கிறேன் பாட்டி புண்டா. இங்கே வான்னு சொல்கிறேன் நான்.
ஆமா
இங்கே வான்னு சொல்கிறேன்.
விழா கோலம் கொண்டிருக்கக்கூடிய முத்துமாரியம்மனுக்கும் நல்லவர்களுக்கும்
ஆமா. ஆ
வா, இங்கே வா.
கம்பெனி ஆசான்களுக்கும் உமக்கும்
ஆ ஆ.
வா அண்ணியா.
எளியேன் அடியேன் கடையேன் வணக்கம்.
வணக்கம்.
சென்று உமையவர்களுக்கு வணக்கம் வாருங்கள்.
ஆ. ஆத்தாடி மகமாரி.